Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி வழிபாடை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் தான் அன்னை மகாலட்சுமி. நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடம் என்பது பெருமாளின் நெஞ்சம். காக்கும் தெய்வமான பெருமாளை நாம் வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளின் அருளோடு மகாலட்சுமி தாயாரின் அருளும் நம்மால் பெற முடியும். இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து நம்மை சிறப்புடன் வாழ வைக்க உதவக்கூடிய தெய்வம்தான் பெருமாள். செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடியவர் தான் மகாலட்சுமி தாயார். அம் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யும் பட்சத்தில் நம்முடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த சூழல்ல எல்லோருக்கும் இருக்கிற பிரச்சனைன்றா இந்த கடன் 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 கடன். இந்த கடன் பிரச்சனை நம்ம தீர்க்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பெருமாளுக்கு உரிய ஏகாதசி நாள், அதாவது இன்றைய நாள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாள்ல இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு அதற்குரிய பலன் கிடைக்கும். கடன்பட்டோர் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கூறி கேள்விப்பட்டிருக்கும். கடன் போன்ற ஒன்று நம் வாழ்க்கையில வந்துவிட்டால் நம்மால் நிம்மதியாக இருக்க முடியாது. நிம்மதியிலிருந்து இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனால் பாதிக்கப்பட்டதான் இருப்பார்கள். அப்படிப்பட்ட கடனை தீர்ப்பதற்கு எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் அந்த கடன் பிரச்சனை தீரவில்லை என்று புலம்புபவர்கள் முழு மனதோடு பெருமாளையும் நினைத்து மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து செய்யக்கூடிய ஒரு ஏகாதசி பரிகாரம்தான் இந்த தை மாதத்தில் தேய்பிறை ஏகாதசி. இன்று ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை வந்திருக்கு இல்லையா? இன்றைய தினத்தில் ராகு காலம் யமகண்டம் வேலையை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நேரத்தை நாம் தேர்வு செய்து இந்த பரிகாரம் செய்யலாம். பரிகாரத்திற்கு நமக்கு மூன்றே மூன்று பொருட்கள் தான் தேவைப்படும். ஒன்று பெருமாளுக்குரிய துளசி இலை, மற்றொன்று ஜாதிக்காய், மூன்றாவது பச்சை கற்பூரம். இதுல இந்த ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப மெயின், துளசி இலை, பச்சை கற்பூரம். ஏன்னா இது ரெண்டுமே பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த ஒன்று. துளசி செடி இன்று ஏகாதசி இல்லையா? இன்றைய நாளில் நம்ம துளசி செடியை நம்ம வீட்டில் வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை இன்னும் பறிக்க வேணாம். அப்போ பரிகாரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பக்கத்து கடையில் ஏதாவது இந்த கோயில் பக்கத்தில் கடைகள் இருக்கும் இல்லையா, அந்த கடையில் துளசி செடி துளசி இலையை அங்கே வாங்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய துளசியை இன்னைக்கு பறிக்க வேணாம். அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் துளசியை வாங்கிக்கோங்க.
ஆஹ் கொஞ்சமா வாங்கிட்டு பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு தட்டை வச்சு அந்த தட்டிற்கு மேல் மஞ்சள் நிற துணியை விரித்து கொள்ளுங்கள். அந்த துணிக்கு மேல் துளசி இலைகள், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் இவை மூன்றையும் நம்ம வைக்கணும். பிறகு தாம்பலத்திற்கு முன்பாக ஒற்றைப்படை எண்ணிக்கையில் உங்களால் இயன்ற அளவு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். ஒற்றைப்படை எண்ணிக்கைன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றலாம் அல்லது மூன்று விளக்கு கூட ஏற்றலாம். உங்களால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில எத்தனை விளக்குகள் ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குகள் பெருமாளுக்கு முன்பாக ஏற்றி வைக்க வேண்டும். பெருமாளுக்கு மஞ்சள் நிறத்திலான பொருளை ஏதாவது ஒன்று நெய்வேத்தியமாக வைத்து முழு மனதோடு பெருமாளுடன் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று வேண்டிக்கோங்க. மஞ்சள் நிறத்துல என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லட்டு வைக்கலாம், அல்லது சக்கரை பொங்கல் வைக்கலாம், ஆஹ் அல்லது பூந்தி வைக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைங்க. இவ்வாறு வேண்டி முடித்த பிறகு பெருமாளின் திருநாமமான ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு உச்சரித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டிட்டு இந்த முடிச்ச நாம் வைத்திருந்த அந்த மூன்று பொருட்களையும் அந்த மஞ்சள் துளியில் சிறு மூட்டையாக கட்டிக்கொள்ளணும். பெருமாளுக்கு முன்பாக ஏற்றிய தீபத்தை அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரை எரிய விட்டு பிறகு குளிர வைக்கணும். அகல் விளக்கு நீங்க ஏற்றுங்களா, அந்த அகல் விளக்கை வந்து அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாச்சு நம்ம கண்டிப்பா எரிய வைக்கணும். அதே மாதிரி அகல் வந்து தானா குளிரக்கூடாது, நம்ம தான் குளிர வைக்கணும். தீபத்தை குளிர வச்சு முடிச்ச பிறகு அந்த மூட்டையை நம்ம பணம் வைக்கும் இடத்தில் வைக்கணும். நீங்க எந்த இடத்துல பணம் வைக்கிறீங்களோ, பீரோவோ அல்லது மரக்கட்டை ஆன பெட்டியோ எதுல வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மூட்டையை நீங்க வச்சிடணும். அப்படியே அந்த இடத்துல வை இருக்கட்டும். நான்காவது நாள் இதை எடுத்து ஓடுகின்ற நீரிலோ அல்லது கால்படாத இடத்துல போட்டுருங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நீங்க வைக்கிற மூட்டையை வந்து நாலு நாளுக்கு அப்புறம் தான், நாலாவது நாள் தான் நம்ம எடுக்கணும். இந்த முறையில் நாம் ஏகாதசி நாளன்று பரிகாரம் செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த கடன் முற்றிலும் தீர்ப்பதற்கு பெருமாள் அருள் செய்வார். நம்மளுடைய செல்வ பலம் உயரும். நம்பிக்கையோட எளிமையான பரிகாரம், சூப்பரான எளிமையான பரிகாரம் நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. துளசி இலை, ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், அவ்வளவுதான் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படுது. முழு மனதோட செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அந்த பெருமாளும் மகாலட்சுமியும் உங்களுடைய கடன் தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு வகையில் வழிகாட்டுவார். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து ரொம்ப எளிமையா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். எந்த ஒரு வழிபாடும் நம்ம நம்பிக்கையோடு செஞ்சால் மட்டும்தான் அதற்குரிய பலன் நூறு பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கும். நடக்குமான்னு யோசிக்காதீங்க, செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், thank you.